ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா தொடர்ந்து நிறைய சோதனைகளை வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த மே மாதத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமும் வந்து காத்துட்ருக்குங்க. என்னதான் உங்களுக்கு கெட்ட நேரமாக இருக்குது, ராகு கேது பயிற்சி வேற சரியில்லை, உங்களை சுழற்றி சுழற்றி அடித்தாலுமே கூட நீங்கள் தப்பிக்கிறதுக்கு நிறைய வழிகளும் வந்து இருக்குது. ஸோ என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் வந்து அதிர்ஷ்டம் பெற போகிறீங்க, என்ன விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவோட டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருக்கோ அதே போல தாங்க வாழ்க்கையில் நல்லதும் கெட்டதும் ரெண்டும் கலந்தே தான் வந்து இருக்கும். ஸோ அதாவது உங்களுடைய ராசிக்கு பதினோராவது அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் இந்த மே மாதத்தில் உச்சம் பெற்று இருக்கிறாங்க. அதாவது லாபஸ்தானம் நல்லா வந்து வேலை செய்ய போகுதுங்க. ஸோ வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு கட்டாயமாக இந்த மே மாதத்தில் வேலை கிடைக்கும். அதே வேலையில் இருந்து நீங்கள் வேறு வேலைக்கு வந்து மாற்றம் பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, உங்களுக்கும் இது வந்து ஒரு நல்ல நேரம் தான். ஏன்னா உத்தியோகத்துலேயுமே நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. உத்தியோகத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் சொந்தமாக தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மே மாதத்தில் உங்களை தேடி வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. ஸோ பல நல்ல மனிதர்களுடைய ஆலோசனைகள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ அதையெல்லாம் நீங்கள் முறை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஆதாயம் உங்களுக்கு இருக்குது. தொழில் விருத்தியாக போகக்கூடிய ஒரு காலகட்டத்தை நீங்கள் நெருங்கிட்டீங்க. ஸோ இது வரைக்குமே வந்து ஓனாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு ஐடியாவுமே கூட இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போது கண்டிப்பாக நம்ம செய்யணும் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் வந்துடுவீங்க. பத்தாம் அதிபதி உச்சமாக இருக்கிறது, தொழிற்ஸ்தானம் வலுவடைந்திருக்கிறது, எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு தான். மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து நீங்கள் ஆரம்பிக்க போகுது. ஸோ உங்களுக்கு புது புது ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. நிறைய கான்ட்ராக்ட் கிடைச்சி நிறைய வேலை செய்ய போகிறீங்க. லாபம் அதிகமாகவே உங்களுக்கு வந்து இருக்க போகுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய மனதில் தன்னம்பிக்கை பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு நிம்மதியானது கிடைக்க போகுதுங்க. பொதுவாக கடவுளுடைய ஆசி கிடைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். பாக்கியம் செய்திருக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமே வந்து கடவுளுடைய ஆசியானது கிடைக்கும். ஸோ அப்படிதான் விருச்சிகராசி நேயர்களுக்கு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்போ உங்களுக்கு கடவுளுடைய ஆசி கிடைக்க போகுது. ஸோ உங்கள் வீட்டுக்கு உறவினர்களுடைய வருகை இருக்கும். உறவினர்களுடைய வருகை இருந்தாலே என்ன, நமக்கு மகிழ்ச்சி தான். ஸோ சந்தோஷமாக உங்களுடைய நாட்களை நீங்கள் கழிக்க போகிறீங்க. உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்களுடைய உண்மை முகத்தை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ நல்லவர்கள் கெட்டவர்கள் அப்படின்றவங்க யார் யார் அப்படின்றத பகுத்து ஆராயக்கூடிய ஒரு தன்மை விருச்சிகராசி நேயர்களுக்கு இப்போ தான் கிடைக்க போகுது.
அதாவது குரு பகவானால் உங்களுடைய மனசில் ஒரு திருப்தி இருக்குது. மே மாதத்தில் குரு பயிற்சி ஆகிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சஞ்சலங்களை கூட நீக்கி நிம்மதியை வந்து கொடுக்க போகிறாரு. கல்வி பயிலக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கெல்லாம் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஸோ நீங்கள் உயர்கல்வி பயிலணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த டைமில் கரெக்டாக வந்து அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியும். அது மட்டும் இல்லாமல் வேறு எது விதமான பொது தேர்வுகள் எழுதணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே கண்டிப்பாக இந்த மே மாதத்தில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். காலம் நேரம் சரியாக இருக்கும்போதே எல்லாத்தையுமே நம்ம செஞ்சுக்கணுங்க, அதுதான் நல்லது. ஏன்னா நம்ம கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நழுவ விட்டுட்டு நேரங்களை ஒதுக்கி வச்சுட்டு மற்ற நாட்களில் வந்து அது கிடைக்கலையே அப்படின்னு ஏங்குறதுல எந்த ஒரு பயனுமே வந்து இல்லை. அதனால் ஒவ்வொருத்தருமே இதனுடைய நிலைகளை உணர்ந்து வந்து செயல்படுங்க. ஏன்னா விருச்சிகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கிரக அமைப்புகளை காட்டிலும் ராகு கேது உங்களுக்கு இப்போ சரியான ஒரு இடத்துல வந்து இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா இந்த டைமில் ராகுவினுடைய அமைப்பு உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய நேரத்தில் விருச்சிகராசி நேயர்களாகிய நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. மேலும் ரசாயனம், ரியல் எஸ்டேட், பேக்கரி, உணவு டெலிவரி இந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு அமைப்பு இருக்குது. கண்டிப்பாக முன்னேற்றம் கிடைக்க போகுது. உங்களுக்கான லாபங்களானது அதிகரிக்க போகுது. அதே போல் இந்த டைமில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா அந்த முதலீட்டின் மூலமாக உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதனால் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நீங்கள் முதலீடுகள் வந்து செய்யலாம். குரு பகவானால் இந்த மே மாதத்தில் பதினைந்து நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுதுங்க. வாழ்க்கையில் அங்கங்கே சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்ப்பீங்க. ஏன்னா எதிர்பார்க்காத மாற்றங்களாக தான் இது இருக்க போகுது. அது உங்களுக்கு ரொம்பவே வந்து நல்ல பலன்களை தான் வந்து கொடுக்கும். மேலும் இந்த டைமில் விருச்சிகராசி நேயர்களுக்கு ராசி நாதனாக இருக்கக்கூடிய கிரகம் நீச்சம் அடைந்திருக்கிறாரு. அதாவது மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக வந்து இருக்கணுங்க. அதுவும் குறிப்பாக ஆரோக்கியத்துலலாம் நீங்கள் ரொம்பவே வந்து கவனம் செலுத்தணும். உடல், மனம் இது ரெண்டுமே வந்து சோர்வாக தான் வந்து இருக்கும். இருந்தாலுமே கூட நீங்கள் இதெல்லாம் கடந்து வரத்துக்கு முயற்சி பண்ணுங்கள். பன்னிரெண்டாம் அதிபதி உச்சமாக போகிறாரு. ஸோ செலவுகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். அதுவும் குறிப்பாக வாழ்க்கை துணை விவகாரத்தெல்லாம் நீங்கள் ரொம்பவே வந்து கவனமாக இருக்கணுங்க. விருச்சிகராசியை உடையவங்க உங்களுக்கு லைஃப் பார்ட்னராக இருக்காங்கன்னா இந்த மே மாதத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் குடும்பத்தில் பார்க்க வேண்டியிருக்கும். இதனால் இன்னுமே உங்களுக்கு மன உளைச்சல் தான் அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வேலையும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. ஸோ பணிச்சுமை அதிகமாக அதிகமாக அந்த ஒரு டென்ஷனையும் நம்ம வந்து குடும்பத்தில் தான் வந்து காட்டுற மாதிரி இருக்கும். ஸோ தேவையில்லாமல் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்குனீங்க அப்படின்னா மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் உங்களுடைய தூக்கத்துலேயும் பாதிப்புகள் இருக்குங்க. ஸோ சரியான நேரத்துக்கு ஓய்வெடுக்கவும் வந்து பழகிக்கோங்க. உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்கள்ட்டலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். யார் என்ன எப்படி அப்படிங்கிறத உணர்ந்து அதுக்கப்புறமா அவங்க கூட வந்து பழகுங்க.
ராகு மற்றும் கேது அப்படின்ற இந்த ரெண்டு கிரகங்களினுடைய பயிற்சியின் மூலமாக விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த மே மாதத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஸோ உறவினர்கள்ட்ட கூட நீங்கள் விட்டு கொடுத்து வந்து போயிடணும். இல்லைன்னா அங்கேயும் உங்களுக்கு ப்ராப்ளம் தான் ஏற்படும். குறிப்பாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க இந்த காலகட்டங்களில் விருச்சிகராசி நேயர்கள் உடற்பயிற்சி வந்து செய்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ உங்களுக்கு உடற்பயிற்சி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது மிஸ் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணுங்கள். காரியங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே வந்து நிறைவேறாமல் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா அந்த காரியங்கள் எல்லாம் இப்போ வந்து நிறைவேற போகுதுங்க. எப்போதுமே ஒரு காரியம் நிறைவேறணும் அப்படின்னா அது வரைக்கும் அந்த விஷயத்தை நீங்கள் ரகசியமாகவே வந்து கடைபிடிச்சிட்டு வாங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குடும்பத்துலேயும் சரி வேலைப்பளுவும் சரி உங்களுக்கு அதிகமாக தாங்க இருக்கும். ஸோ ரெண்டையுமே இங்கே பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதத்தில் வந்து பழகிக்கோங்க. அதே போல் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் அதீத கவனம் வந்து செலுத்தணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது ஏற்பட்டுடும். அதே போல் தாங்க பண பரிவர்த்தனைகளும். எப்போதுமே ஒரு பண விஷயத்தில் பணம் புழங்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நமக்கு ரொம்பவே முக்கியமானது அப்படின்றது இந்த பணம் தான். இந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக இருங்க. மேலும் முதியோர் உங்கள் வீட்டிலலாம் இருக்காங்க அப்படின்னா ரத்த அழுத்தம், சர்க்கரை இதிலெல்லாம் அவங்களாம் எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் அவர்களை நீங்கள் ஆரோக்கியமாக வந்து பார்த்துக்கிறதும் அவசியமானதுங்க. ஒருவேளை அடிக்கடி நீங்கள் மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் கூட செக் பண்ணிட்டு வரலாம். வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் தான் விருச்சிகராசி நேயர்கள் இந்த டைமில் ரொம்பவே வந்து கவனம் செலுத்தணும். தொடர்ந்து உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்கள்லையும் நல்லது நடக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் இறை வழிபாடு செய்தே ஆக வேண்டும். ஏன்னா எந்த ஒரு மாதத்துலேயுமே நன்மைகள் மட்டுமே நடக்கும், தீமைகள் நடக்காது அப்படின்னு சொல்லவே முடியாது. ஸோ கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப உங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே தாங்க இருக்கும். நல்லதோ சரி கெட்டதோ சரி எது நடந்தாலுமே கூட ஏதாவது ஒரு காரணத்தினோட மட்டுமே வந்து நடக்க இருக்கு. அதனால் இந்த டைமை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசினியர்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை வந்து அதிகப்படுத்துவதற்கு நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து செய்ய போகிறீங்க. ஏன் சொல்லப்போனால் விருச்சிகராசியுடைய பெண்கள் நீங்கள் வேலைக்கு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய குடும்பத்தினுடைய ஒரு பாரத்தை தாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கிது இல்லையா, அதை வந்து மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. ஸோ ஒவ்வொரு நபருக்குமே வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து குறையணும் அப்படின்னா கண்டிப்பாக இறை வழிபாடு செய்கிறது தான் ரொம்பவே நல்ல விஷயம். ஸோ தொடர்ந்து விருச்சிகராசினியர்கள் இந்த மே மாதத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்கும் தொடர்ந்து காலபைரவரை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. ரொம்ப நல்ல பலன்களை வந்து கொடுப்பாரு. கட்டாயமாக காலபைரவரை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் விருச்சிகராசி நேயர்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு விதமான இறை வழிபாடுகளுமே ரொம்பவே எளிமையான முறையில் செய்யக்கூடியது தாங்க. கட்டாயமாக அதையும் நீங்கள் செய்து பயன்பெறுங்க.
இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலோட வந்து நீங்கள் இணைந்திருங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. விருச்சிகராசி நேயர்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே போல் சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.